ஸோ வணக்கம் நண்பா, இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ இந்த ஒரு எல்போர்டு, அதாவது கேமுக்குள்ளே எல்போர்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அதாவது எல்போர்டாக என்ன போடுங்க அது, அந்த போர்டுக்கு மேலே நூற்றி இருபத்தஞ்சுன்னு மாறு நம்பர் போட்டிருந்துச்சு. நூற்றி இருபத்தஞ்சி மீட்ருன்னு நினைக்கிறேன், கரெக்ட். சரி, இந்த போர்டுலேயும் ஏதாவது லெஃப்ட் லெஃப்ட் சைடாக ரைட் சைடாக கணக்குக்கு லெஃப்ட் சைடுன்னு போட்டிருக்கேம்மா. சரி, இங்கே ஒரு போர்டு இருக்கே, இதில் டிஓஜி அது இங்கிலீஷில் போட்டிருக்கு. சரி, இதுலேயும் பார்த்தா இதுலேயும் நூற்றி இருபத்தஞ்சி அந்த எம் மீட்டர் அப்படின்னு தான் போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். சரியா அப்படின்னு ஏன் இதெல்லாம் காட்டுறேன்னு நினச்சிங்கன்னா, இதுதான் சிம்பிளான கண்டென்ட் தான், பல்கான கண்டென்ட்லாம் கிடையாது. அதாவது இந்த ஒரு இத்து போன காரு, அதாவது ஓடாமல் கிடக்கு பார்த்தீங்களா, இந்த காரோட நம்பர் பிளேட்டை காணோங்க. நம்பர் பிளேட்டை அழிச்சு வச்சுருக்காங்க மங்களா. அப்புறமா இந்த ஒரு மினி ஜிப், இந்த ஒரு ஜிப்லைன் பிடிச்சி போகும்போது கரெக்டாக நம்ம தலைவன் பீக்கு பெரிய வீடை பார்ப்பேன். இப்போ பாருங்கள், பீக் பெரிய வீடு வந்து இதுலேயும் இங்கே கண்டென்ட்டில் எனக்கு மாட்டிச்சு. இங்கேருந்து பார்க்கும்போது தெரியுது, இங்கே இங்கே ஜம்ப் பண்ணிட்டு வரும்போதும் பீக் பெரிய வீடு இருக்குது. பீக் பெரிய வீடு வந்து எல்லா இடத்துலேருந்து பார்த்தாலும் தெரியும் போலுக்கு. ஸோ இது ஏன் இது அப்படி காட்டுறேன்னா, இதுக்கு முன்னாடி வந்து நான் சில வீடியோ நான் போடும்போது பா பார்த்தேன். சரி, இதையுமே ஒரு கண்டென்ட்டாக எடுத்து போடுவோமே அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் இந்த ஒரு இது இந்த ஒரு டேம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பர்முடா டூ பாயிண்ட் ஓவில் வந்த ஒரு டேம் தான். பழைய டேம் வந்து வேறு, அதை மாற்றி வச்சுட்டாங்க. அப்புறம் இந்த ஒரு இது என்னென்னா தென்னை மரம். தென்னை மரம் எத்தனை மரம் இருக்குது, ஆனால் இளநியை காணோம். ஏன்டா இது எங்கேயுமே இளநீ காணோம்?
எப்பா சரியா தண்ணி ஊற்றிருக்க மாட்டாங்க, அதான் இளநி வரல.
அதுக்குன்னு இப்படியா ஒரு மரத்துலேயும் இளநீ இல்லை? ஏதாவட்டும் ஒரு இளநியை தாகத்தில் குடிக்கலான்னு பார்த்தா ஒரு மரத்துலேயும் கிடையாது. ஆடப்பா போங்கடா அப்படின்ட்டு. அடுத்தது இதில் எப்படின்னா, சரி வெஹிக்கிள் எடுத்து இந்த காருக்கு வெஹிக்கிளை எடுத்து இந்த தண்ணிக்குள்ளே ஓட்டிகிட்டு இந்த தண்ணி எவ்வளோ மீட்டரில் முடியுது எங்கெல்லாம்னு சொல்லிட்டு சுற்றி போகலாமே அப்படி போனால் ட்ரிபிள் லைனு. சரி ஏதோ ஹேக்கர் மாதிரி போகணுமே அப்படின்ட்டு நான் இன்னொரு வெஹிக்கிள் எடுத்தால் தான் ஜெட்டு மாதிரி இந்த கப்பல் மாதிரி தண்ணிக்குள்ளே போவோம். இது வந்து டேரெக்டாக போய் சொல்லிட்டு தண்ணிக்குள்ளே என்னடா இது வெளியே வர மாட்டேங்குது க்ரீன் கலர் காரு டே அப்படின்னு சொல்லிட்டு சரி வெளியே போவோம், அடுத்து ஏதாவது ஜீப்பு இதாக இருந்தால் தூக்கிட்டு வருவோம் பார்த்தா ஜீப்பு பாருங்கள் பாதியிலே மாட்டிக்கிடும். இங்கே பாருங்க, அடே டே டே என்னடா இது மதுரைக்காரனுக்கு வந்து சோதனை அப்படின்ட்டு கடைசியில் மாட்டிக்கிச்சு. கடைசியில் நான் இது என்னென்னலாம் செக் பண்ணி பார்த்தேன், ஏதாவது ஒரு கண்டென்ட்டு கிடைக்குன்னு சொல்லி செக் பண்ணால் இதில் எதுவுமே எல்லாமே பார்த்ததுல பாதி ஃப்ளே ஃபெயிலியர் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நல்ல நல்ல வீடியோ மீட் பண்ணுவேன். Bye, see you.